திருச்சிற்றம்பலம். இன்னைக்கு நம்ம கணநாத நாயனாரை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? சீர்காழியில் அந்தணர் குலத்தில் பிறந்த கணநாத நாயனார் சிவபெருமானுக்கு எப்பவும் தொண்டு செய்கிறதுல விருப்பமுடையவராக இருந்தார். சீர்காழியில் இருக்கிற தோணியப்பருக்கு முப்பொழுதும் பூஜை பண்ணுவார். நாம் மட்டும் சிவதொண்டு செஞ்சால் பத்தாது, கோயிலுக்கு வரவங்களும் சிவதொண்டு செய்யணும் அப்படின்னு நினச்சி கோயிலுக்கு வர பக்தர்களையும் சிவதொண்டு செய்ய வைப்பார். அப்படி சிவதொண்டு செய்கிறவங்களுக்கு எந்த ஒரு குறையும் வராமல் பார்த்துப்பாரு. அதாவது காலையில் நந்தவனத்துக்கு போய் பூ பறிச்சுட்டு வந்து சிவபெருமானுக்கு கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை கோவிலை சுத்தம் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, சிவபெருமானுக்கு மாலை கட்டி கொடுக்குறவங்களா இருந்தாலும் சரி, திருமஞ்சன நீரை கொண்டு வரவங்களா இருந்தாலும் சரி, திருவிளக்கு ஏற்றுபவர்களாக இருந்தாலும், திருமுறைகளை வழுதுவோர் வாசிப்பவராக இருந்தாலும், அவங்களுக்கு எந்த ஒரு குறை எப்போ வந்தாலும் அதை உடனே சரி செஞ்சு நீக்குபவர் தான் கணநாத நாயனார். மனைவியோட இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக நடத்திக்கிட்டு திருத்தொண்டு செய்கிறதுலையும் வாய்மை காப்பதுலையும் அவர் சிறந்து விளங்கினார். இது மட்டும் இல்லாமல் அவருக்கு திருஞான சம்பந்தர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால தினம் திருஞான சம்பந்தரையும் போற்றி வணங்குவார். இப்படி இல்லறத்துல இருந்தாலும் சிறப்பாக சிவதொண்டு செய்ய முடியும்னு வாழ்ந்து காட்டின இவர் மட்டும் சிவதொண்டு செய்யாம வர்றவங்களையும் சிவதொண்டு செய்ய வச்சதுனாலையும், சிவதொண்டு செய்யறவங்களுக்கு எந்த குறையும் இல்லாம பாத்துக்கிட்டதுனாலையும், சிவபெருமானை மட்டும் இல்லாம திருஞான சம்பந்தரையும் போற்றி வணங்குனதுனால இவரோட வாழ்வின் கடைசியா பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு சிவலோகம் அடைந்து அங்க இருக்கிற சிவகணங்களுக்கெல்லாம் தலைவராயிட்டார். பங்குனி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு தான் கணநாத நாயனாருடைய குரு பூஜை. கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.